சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க அப்படின்னா, அஷ்டமி திதி பைரவருக்கு உரிய திதி அப்படின்னு தெரியும். ஸோ பைரவர் இந்த நாளில் வழிபாடுகள் செய்யும் பொழுது நம்மளுடைய கடன் பிரச்சனைகள், வறுமை, நோய் நொடி இது மாதிரி நிறைய விஷயங்கள்ல இருந்து நம்ம வந்து ரிலீஃப் ஆகுறோம். ஸோ நிறைய பேருக்கு அஷ்டமியில் பைரவரை வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்குது. பைரவர் எடுத்துட்டிங்கன்னா நிறைய வகை பைரவர்கள் இருக்காங்க. இருந்தாலுமே கூட நம்ம கால பைரவரை வழிபாடுகள் செய்யும் பொழுது நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஸோ இப்படி ஒவ்வொரு வகையாக இருக்கக்கூடிய பைரவர்கள் ஒவ்வொரு ஊர்களில் வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்று வந்திருக்காங்க. அப்படிப்பட்ட எல்லா பைரவர்களையும் ஒரு சேர ஒரே இடத்துல நீங்கள் ஒன்று சேர்ந்து வழிபாடுகள் செய்யும் பொழுது என்ன மாதிரியான மாற்றங்களை வந்து சந்திக்க போறீங்க அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பைரவர் வழிபாடுகளில் முதலாவதாக நம்ம தென்குரங்காடு துறையில் இருக்கக்கூடிய பைரவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ சம்பந்தரும் நாவுக்கரசரும் பாடிய இந்த தலத்தில் Apath Sahayeswarar அப்படின்ற இந்த ஒரு பைரவர் வந்து அங்கே இருக்கார். ஸோ இந்த பைரவர் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளவு சொத்துக்கள் வச்சுருக்கோம், எவ்வளவு செல்வங்கள் வச்சுருந்தாலுமே அதை ஒரு காலகட்டங்களில் ஒரு சின்ன தவறால் வந்து இழந்துடுவோம் பார்த்தீங்களா. அப்படி நம்மளுடைய நேரங்கள் சரியாக இல்லாத போது இது மாதிரியான தவறுகள் நடக்கும் பொழுது அப்படி நம்ம இழந்த செல்வத்தை மீட்டு கொடுக்கக்கூடியவர் இவர் தாங்க. ஸோ இந்த தென்குரங்காடு துறையில் இருக்கக்கூடிய இந்த பைரவரை நீங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும். நீங்கள் இழந்ததை எல்லாத்தையும் மீட்டெடுக்கலாம். ஸோ அப்படி யாராவது ஏதாவது ஒரு தவறான வழியில் போய் சிக்கி எல்லாத்தையும் இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த தென்குரங்காடு துறையை ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய மாற்றம் வந்து ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ஒரு வாலியால் துரத்தப்பட்ட சுக்ரீவன் இந்த தலத்தில் நாயகனாக வேண்ட ராமனிடம் அருள் கிடைத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வானரமாகிய சுக்ரீவனால் பூஜிக்கப்பட்டது தான் இந்த தலம். ஸோ அதனால தான் இந்த தலத்துக்கு தென்குரங்காடுதுறை அப்படின்ற ஒரு பேர் வந்து கிடைச்சிருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, செல்வங்கள் வேணும் அப்படின்னா நம்ம எங்கே போய் வழிபாடுகள் செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பணம் சேரணும், நிறைய செல்வங்கள் வந்து சேர்க்கணும் அப்படின்ற ஆசைகள் வந்து இருக்கும். ஸோ இந்த ஆசை இல்லாத மனிதர்கள் யாரும் இருக்கவே முடியாது. அப்படி வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, உங்களுடைய உழைப்புக்கேற்ற செல்வங்கள் வந்து கிடைக்கல அப்படின்னு கவலைப்படக்கூடியவங்கெல்லாம் கண்டிப்பாக திருவாடுதுறை ஒரு முறை போயிட்டு வாங்க. நிறைய பேருக்கு தெரியும், புண்ணிய ஸ்தலங்கள் போகும்பொழுது திருவாடுதுறை போகிற பழக்கமும் நிறைய பேருக்கு இருக்குங்க. ஸோ திருவாடுதுறை நீங்கள் போயிட்டு வரும்பொழுது உங்களுக்கு செல்வங்கள் வந்து கிடைக்கும். அதனால தான் திருவாடுதுறையில் போய் வழிபாடுகள் செய்ய சொல்கிறது. ஞானசம்பந்தர் இடம் அவர் தந்தை யாகம் செய்ய பொருட்கள் வந்து கேட்டப்போ இந்த SAMBANDAR இத்தலம் வந்து பதிகம் பாட அவருக்கு நிறைய பொன்களும் பொருள்களும் வந்து கிடைச்சிருக்கு.
இவர் இந்த தளத்தில் வந்து பதிகம் பாட பரம்பொருளும் 1000 பொற்காசுகள் கொண்ட சொற்கிளிய பலிபீடத்தில் வந்து வைத்தருளினார் அப்படின்ற ஒரு கதையே இருக்குங்க. ஸோ அதனால் செல்வங்கள் அதிகமாக வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் கட்டாயமாக இங்கே ஒரு முறை போயிட்டு வாங்க. அடுத்ததாக மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடியவர் யாருன்னா, கடன் சங்கடங்கள் இதெல்லாம் அதிகமாக இருக்குது, அதெல்லாம் போக்கணும் அப்படின்னா திருபுவனம் சரபேஸ்வரரை வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தீரா கடன் தொல்லையாக இருக்குது, அதாவது பில்லி சூனியம் இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்குது, இதுலேருந்து நாங்கள் வெளிவரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த தலம் தான் அதுக்கு வந்து ஆப்டான ஒரு தலம். மயிலாடுதுறை வழித்தடத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த திருபுவனம் சரபேஸ்வரரை நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். சரபேஸ்வரர் ஆலயத்துக்கு நீங்கள் ஒரு முறை போயிட்டு வந்தீங்க அப்படின்னா எவ்வளவு கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அது கட்டாயமாக வந்து தீர்ந்து போகும். கடனால் உங்களுக்கு சங்கடங்கள் இருக்குது, அவமானங்கள் இருக்குது, நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு இடமா இந்த திருத்தலம் இருக்கும். பறவை, விலங்கு, மனிதன் அப்படின்னு 3 வடிவங்கள் கொண்ட சரபரர், SIVA, காளி மற்றும் துர்கை, விஷ்ணு, இது 4 கடவுள்களுடைய ஒருமித்த ரூபமாக வந்து இருக்கு. சூலினி, பிரத்தியங்கரா அப்படின்ற 2 தேவிகளோட காட்சி தரக்கூடிய இவரை 11 விளக்குகள், 11 சுற்று, 11 வாரம் தரிசனம் செய்யும் பொழுது சங்கடங்கள் தீரும் அப்படின்றது தான் நம்பிக்கை. ஸோ உங்களில் எத்தனை பேர் வந்து திருபுவனம் இருக்கக்கூடிய சரபேஸ்வரரை போய் வழிபாடு செய்திருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மனிதனுடைய எல்லா விதமான சங்கடங்கள், கடன் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா இந்த திருத்தலத்தை நீ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது வறுமை நீக்கக்கூடிய திருச்சேறை. நம்மளுடைய வறுமை அப்படின்றது ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடியது தான். இந்த வறுமையை வந்து போக்கணும் அப்படின்னா திருச்சேறையில் இருக்கக்கூடிய இந்த செந்நெற்றியப்பரை வழிபாடுகள் செய்யறது ரொம்ப நல்லதுங்க. திருச்சேறையில் செந்நெற்றியப்பர் ஆலயத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஞான விமோச்சன லிங்கேஸ்வரராக இருக்கக்கூடிய இவரை கண்டிப்பாக 11 திங்கட்கிழமைகள் நீங்கள் அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபாடுகள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இவரை அபிஷேகம் எல்லாம் செய்து முடிச்சுட்டு மகாலட்சுமியும் சேஷ்டாதேவியும் பைரவரையும் நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வறுமை அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் சரியாக போகும், கடனும் வந்து தீர்ந்து போயிடும். ஸோ இந்த வறுமை நீக்கக்கூடிய திருச்சேரையை யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். திருச்சேரைக்கு அருகில் இருக்கக்கூடியவங்க யாராவது வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய இந்த ஒரு ஆலயத்தினுடைய சிறப்புகளை பற்றி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இது மற்றவர்கள் வந்து தெரிந்துக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விதமான சங்கடங்கள், கஷ்டங்கள் இதெல்லாம் தீர்றதுக்காகவே நிறைய திருத்தலங்களானது இருக்குது. இன்னும் நிறைய பேர்கள் தெரியாமல் கூட நம்ம இருக்கோம். ஆனால் இது மாதிரியான ஊர்களில் இருக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் ரொம்ப ரொம்ப புண்ணியம் செய்தவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த இடத்துல இருந்து யாராவது பதிவு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியவர் பித்ருதோஷங்களை போக்கி கொடுக்கக்கூடியவர். இந்த ஆலயத்துக்கு போய் வழிபாடுகள் செய்யும் பொழுது, இங்கே இருக்கக்கூடிய பஞ்ச பைரவர்களை நீங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பித்ரு தோஷமானது நீங்கும். ஒருவருடைய வாழ்நாளில் ஒருவருக்கு இருக்கக்கூடாத தோஷங்களில் ஒன்று அப்படின்னா அது பித்ரு தோஷம்தாங்க. இந்த பித்ருதோஷம் கண்டிப்பாக ஒருத்தங்களுக்கு இருக்கவே கூடாது. ஒருவேளை உங்களுக்கு இந்த பித்ருதோஷம் இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுடைய அடுத்த தலைமுறையினரையும் வந்து தாக்கி கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக அப்படிப்பட்ட தோஷம் இருக்கா அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் சரி பாருங்க. ஒருவேளை உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த பித்ருதோஷத்தை போக்கக்கூடிய ஆவூர் பஞ்ச பைரவரை நீங்கள் போய் தரிசனம் செய்யுங்க. இந்த ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னா கும்பகோணத்துக்கு அருகில் வலங்கைமான் அப்படின்ற ஊருக்கு அருகில் இருக்குது இந்த avoor pasupatheeswarar கோவில். இறைவி பஞ்சகவல்லி மற்றும் வசிஷ்ட முனிவரால் சாபம் பெற்ற காமதேனுவும் இந்த இறைவனை பூஜித்து தான் விமோசனம் வந்து பெற்றாங்க. ஸோ ஆவூர் ஆயிற்று, அதனால தான் இந்த ஊருக்கு ஆவூர் அப்படின்ற பேரே வந்திருக்கு. இந்த தலத்தில் மற்றும் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது அப்படின்னா, ஒரே பீடத்தில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய 5 பைரவ மூர்த்திகள் இங்கே இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஒவ்வொருவருமே வந்து தரிசனம் செய்யக்கூடிய ஒரு ஆலயம் தாங்க. இவரை நீங்கள் தரிசித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக பித்ருதோஷம் வந்து நிவர்த்தியாகும். ஸோ யாருக்கெல்லாம் பித்ருதோஷம் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு தெரியுதோ அவங்க எல்லாம் கண்டிப்பாக இந்த ஆவூர் போய் தரிசனம் செய்துட்டு வாங்க. இங்கே இருக்கக்கூடிய பஞ்ச பைரவரை நீங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது முழுமையாக அதில் வந்து நீங்கள் விடுபடுவீங்க. ஸோ பித்ருதோஷம் கண்டிப்பாக இருக்கவே கூடாதுங்க. அதனால் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை இருந்துச்சுன்னா தான் நிறைய கடன் பிரச்சனை, வறுமை, திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை, நிறைய பாதிப்புகள், நோய் நொடி இதெல்லாம் வரத்துக்கு முக்கியமான காரணம் இந்த தோஷம்தான். ஸோ கண்டிப்பாக அது யாருக்கும் இருக்கவே கூடாது. ஒருவேளை இருக்குன்னா அதை நீங்கள் சரி பண்ணுறதுக்கு பாருங்கள். அப்படியே நீங்கள் வாழ்க்கையை நடத்தலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் உங்களுக்கு இன்னுமே வந்து பிரச்சனைகள் வந்து அதிகமாயிட்டே தான் போகும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியவங்க மாங்கல்ய தோஷம். இந்த மாங்கல்ய தோஷம் அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து இருக்குது. அந்த தோஷத்தை போக்கக்கூடியது அப்படின்னா திருமங்கலங்குடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஆலயம்தான். ஆடுதுறையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த தலத்தில் பிரணவரதேஸ்வரர் காட்சி தராருங்க. குலோத்துங்க சோழனுடைய மந்திரி வரி பணத்தை கொண்டு இந்த கோவிலை வந்து கட்டியிருக்காரு. ஸோ இதனால் சினமுற்ற அந்த அரசன் மந்திரியை சிரதேசம் செய்ய உத்தரவிட்டிருக்காரு. ஸோ இந்த சிரதேசம் செய்யக்கூடிய இந்த ஒரு நிலையில மந்திரியினுடைய மனைவி இந்த தலத்தில் மங்களாம்பிகையிடம் வந்து வேண்டியிருக்காங்க. ஸோ மந்திரி தன்னுடைய உடலை திருமங்கலக்குடியில அடக்கம் செய்யுமாறு வந்து கேட்டிருக்காரு. அதுக்கு ஏற்ற மாதிரி மன்னனும் வந்து ஒப்புக்கொண்டிருக்காங்க. அந்த மந்திரியினுடைய உயிரற்ற உடலை இந்த தலத்தில் எடுத்து வர இந்த தல நாயகி மந்திரி உயிர்ப்பித்திருக்காங்க. ஸோ இதனாலேயே இங்கு மங்களாம்பிகை அப்படின்னும் பிராணனை திருப்பி கொடுத்ததால பிராணவதேஸ்வரர் அப்படின்ற ஒரு பேரும் வந்திருக்கு. ரொம்பவே சிறப்பு வாய்ந்த இந்த திருத்தலத்தில் நீங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது உங்களுக்கு மாங்கல்ய தோஷங்கள் போகி நல்ல ஒரு கணவர் கிடைப்பார். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்களுக்காக திருத்தலங்கள் நிறையவே இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் அந்த ஒவ்வொரு திருத்தலத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக நீங்கள் தரிசனங்கள் செய்யும் பொழுது நிறைய பலன்கள் கிடைக்கும். ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் இது மாதிரி நிறைய பதிவுகள் கொடுத்துட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். வாழ்க்கை ரொம்ப வளமாக மாறும். ஸோ ஆன்மீக ரீதியாக இந்த பதிவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பைரவ மூர்த்திகள் இருக்கக்கூடிய தலங்களை எல்லாத்தையும் நீங்கள் வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.